அஞ்சனாதேவி என்ற பெண் குரங்கிற்கும் கேசரி என்ற ஆண் குரங்கிற்கும் மகனாய் பிறந்தவர்தான் இந்த அனுமன். ஆஞ்சநேயரின் தாயார் அஞ்சனாதேவி முற்பிறவியில் பிரம்மாவின் சபையில் ஒரு ஆடல் அழகியாயிருந்தார். தவம் இயற்றிக் கொண்டிருந்த ஒரு முனிவரின் தவத்தை கலைத்தற்காக சாபம் பெற்று குரங்காக மாறினார். மரபு வழி கதையில சொல்லப்பட்ட கதை என்னன்னா, ஒரு முறை ஒரு குரங்கு ஆசனமிட்டு தவம் செய்து கொண்டிருந்ததை பார்த்தாள் அஞ்சனாதேவி. குரங்கின் மீது பழங்களை எறிந்து விளையாடினார். உடனே அந்த குரங்கு தவம் கலைந்து எழுந்து ஒரு முனிவராக மாறியது. கடுங்கோபம் கொண்ட அந்த முனிவர், அஞ்சனாதேவி யார் மீதாவது காதல் கொண்டால் அந்த தருணமே குரங்காக மாறிவிடுவாள் என சாபமிட்டார். தான் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு மன்றாடினாள் அஞ்சனாதேவி. தனக்கு குரங்கு முகம் இருந்தாலும் தன் காதலன் தன்னை நேசிக்க வேண்டும் என்றும் சிவபெருமானின் அம்சமே தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்றும் வரம் வேண்டினாள். மனம் இறங்கிய முனிவரும் அப்படியே ஆகட்டும், சிவபெருமானின் அம்சமாக மகன் பிறந்தவுடன் உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என அருள்பாலித்தார். முனிவரின் சாபத்தின் பலனால் பூமியில் பிறந்து ஒரு காட்டில் வசித்து வந்தாள். ஒரு நாள் காட்டில் ஒரு ஆடவனைக் கண்டு அவன் அழகில் மயங்கி அவன் மேல் காதல் கொண்டாள். காதல் கொண்ட அந்த தருணமே அவள் குரங்காக மாறிவிட்டாள். அவள் அருகில் வந்த அந்த ஆண் தன்னை கேசரி என்றும் தான் குரங்குகளின் அரசன் என்றும் கூறினான். குரங்கு தலையை கொண்ட மனிதனான அவனால் நினைத்த நேரத்தில் மனிதனாகவும் குரங்காகவும் உருமாற முடியும். இதைக் கண்டு ஆச்சரியமடைந்தாள் அஞ்சனாதேவி. தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி அஞ்சனாதேவியிடம் கேட்டான். அந்த காட்டிலேயே அஞ்சனாதேவியும் கேசரியும் கந்தர்வ முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகும் சிவபெருமானை நினைத்து எப்பொழுதும் தவத்தில் இருந்தாள் அஞ்சனாதேவி. இதனால் மனம் குளிர்ந்த சிவபெருமான் என்ன வரம் வேண்டும் என கேட்டார். முனிவரால் தனக்கு கிடைத்த சாபத்திலிருந்து விமோசனம் பெற சிவபெருமானே தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என கூறினாள். அப்படியே ஆகட்டும் என வரம் கொடுத்தார் சிவபெருமான். அதே சமயம் அயோத்தியாவின் அரசனான தசரத சக்கரவர்த்தியும் பிள்ளை வரம் வேண்டி புத்திரகாமேஷ்டி யாகத்தை நடத்தி கொண்டிருந்தார். இதனால் மனம் குளிர்ந்த அக்னிதேவன் தசரதனிடம் புனிதமான பாயாசத்தை கொடுத்து இதனை சரிசமமாக உன்னுடைய தேவியருக்கு பங்கிட்டு கொடுன்னு என கூறினார். தசரதனும் தன்னுடைய பட்டத்து ராணியான கௌசல்யா கோசலைவிற்கும் கைகேகிக்கும் இரண்டாக பிரித்து கொடுத்தார். அவர்கள் இருவரும் தங்களுக்கு அளிக்கப்பட்ட பிரசாதத்தினை சரி பாதியாக பிரித்து இரண்டு பங்காக சுமித்ராவுக்கு கொடுத்ததினால் அவளுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தது என தசரதன் அந்த பிரசாதத்தை தன் மனைவியருக்கு கொடுக்கும் போது அதில் சிறிதளவு பிரசாதத்தை ஒரு பறவை எடுத்துச் சென்று அஞ்சனாதேவி தவம் புரிந்த இடத்தருகே விட்டு சென்றது. காற்றின் கடவுளான வாயு பகவானிடம் அந்த பிரசாதத்தை அஞ்சனாதேவி இன் கைகளில் போடுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டார். பாயாசத்தை பார்த்த அஞ்சனா மிகுந்த சந்தோஷத்துடன் அதனை உண்டாள். அதனை உண்ணும் போது சிவபெருமானின் அருளை அஞ்சனாதேவி உணர்ந்தாள். அதன் பிறகு குரங்கின் முகத்தை கொண்ட ஒரு மகனை பெற்றெடுத்தார் அஞ்சனாதேவி. அக்குழந்தை சிவனின் அம்சமே ஆகும். அந்த குழந்தை தன்னுடைய குழந்தை பருவத்திலேயே மிகுந்த பலசாலியாக விளங்கி வந்தார் அனுமன்.
தன் தந்தை கேசரி மற்றும் தாய் அஞ்சனாதேவியின் சக்திகளை அவர் பெற்றார். வாயுதேவனின் மகன் என்பதால் காற்றைப் போல் மிக வேகமாக செயல்பட்டார். ஆஞ்சநேயரின் பிறப்பால் அஞ்சனாதேவி தன் சாபத்திலிருந்து விமோசனம் பெற்றார். சாப விமோசனம் பெற்ற அஞ்சனாதேவி வான் உலகுக்கு திரும்பினாள். பின்னர் ராமபிரானின் தீவிர பக்தனானார் ஆஞ்சநேயர். ராவண யுத்தத்தில் பெரும்பங்கு வகித்து ராமர் கைகளினாலே சிரஞ்சீவி வரம் பெற்றார்.